ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். சொந்த பதிவுல நம்ம மீனராசி நேயர்களுக்கு என்ன என்ன கிரகங்களுடைய மாற்றங்களானது அடுத்த நிகழ இருக்கு அப்படிங்கிறத பற்றியும், இந்த கிரக மாற்றத்தின் மூலமாக மிகப்பெரிய பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய மீனராசி நேயர்களே, அந்த பாதிப்பு என்ன, யாரால வரப்போகுது அப்படின்றதையும் தான் தெரிஞ்சுக்க போறீங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் வருடத்தினுடைய அக்டோபர் மாதம் பிறந்து 10 நாட்களானது கடந்தாச்சுங்க. இருந்தாலுமே கூட இன்னுமே நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது நிகழத்தான் இருக்குது. ஸோ இந்த கிரக மாற்றங்கள் பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்களில் நிகழ இருக்கிறதுனால மீனராசிக்காரங்களே அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு நீங்கள் ஆட்டம் காண போகிறீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அடித்து ஆடக்கூடிய இந்த கிரகங்களுடைய மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையிலையுமே நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதை பற்றி தாங்க தொடர்ந்து பார்க்க போகிறோம். மீனராசி நேயர்களை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் யாரெல்லாம் மீனராசிக்காரங்க இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல நம்ம சூரியனை பார்க்கலாம். சூரிய பகவான் மீன ராசியில 8வது வீட்டை வந்து பாதிக்கிறாரு. ஸோ 8ஆம் வீட்டை பாதிக்கிறதுனால எதிர்பாராத செலவுகள், கூட்டமைப்பில் ஒரு தொடர்பில் நிறைய பிரச்சனைகள், நிதி பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். போன மாதத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சாதாரணமாக இருந்திருக்கும். அதாவது பெருசாக அந்த பணத்துக்கெல்லாம் பிரச்சனை இருந்திருக்காது. ஆனால் இந்த மாதம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கிரக நிலைகளை பொறுத்து பார்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. மீன ராசியிலே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு இந்த மாதம் முழுக்கவும் மீனராசிலே தான் இருக்க போகிறாரு. வக்ர நிலையில தான் வந்து இருக்க போகிறாரு. அதனால் அவசரம் காட்டாதீங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே. பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. நிதானத்தோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அடுத்ததாக குரு பகவான். குரு பகவானுடைய ஒரு நிலை பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல பிற்பாதியில தான் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். பிற்பாதியில தான் இவர் வந்து மாறவும் போகிறாரு. அதனால எதிர்பாராத நன்மைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டு இழந்த விஷயங்களை இந்த மாதத்தினுடைய இறுதியில் வந்து அடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கும் வந்து சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது மாதிரியான மாற்றங்கள் எல்லாமே வந்து கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப வந்து கிடைக்கக்கூடியது தான். பொதுவாக பார்த்தீங்கன்னாவே மீனராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் வந்து கொஞ்சம் கலவையான பலன்களை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. சொல்லப்போனால் முதல் பாதியை விட பின்னாடி பாதி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க என்னென்ன விஷயங்கள் எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கு முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது வேலை மற்றும் தொழில். இந்த வேலையும் தொழிலும் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடியது தாங்க. அது இல்லை அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம சிறப்பாக வந்து நடத்தவே முடியாது. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, வேலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வேலையும் தொழிலும் தான் உங்களுடைய மதிப்பையும் அங்கீகாரத்தையும் வந்து நிர்ணயித்து கொடுக்குது அப்படின்னு சொல்லணும்.
பணியிடத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய விருப்பத்தையும் நிறைவேற்றுறதுக்கு என்னென்ன முயற்சிகள் செய்யணுமோ அதெல்லாம் வந்து எடுப்பீங்க. ஸோ எல்லாரும் வந்து உங்களை வந்து பாராட்டணும் அப்படின்றதுக்கு நீங்கள் என்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அது எல்லாமே இந்த டைமில் செய்யலாம். அதனால் உங்களுக்கு வேலைப்பளு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா மற்றவங்களுடைய பாராட்டை நம்ம பெறணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதுக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தானே ஆகணும். அதனால் நிறைய வேலைகளை இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். சொல்லப்போனால் உங்களால் இயன்ற அளவுக்கு வேலையை வந்து செய்யறதுக்கு ஒத்துக்கோங்க. அளவுக்கு அதிகமான வேலையை நீங்கள் ஒத்துக்காமல் இருக்கிறதே நல்லது தான். ஏன்னா அதுக்கு உங்களுடைய உடலும் வந்து ஒத்துழைக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் இல்லையா? ஆல்ரெடி மீனராசினியர்களுக்கு ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போவும் அப்படிதான். உங்களுக்கு அளவுக்கு அதிகமான விஷயங்கள்லாம் ஒத்துக்காதீங்க. உங்களுடைய திறமை, உழைப்பு இது ரெண்டையும் நிரூபிக்கிறதுக்கு நிறைய வேலைகளை செய்யாதீங்க. அவசர அவசரமாக வேலைகளை செய்யாதீங்க. இதெல்லாம் வந்து தேவையே கிடையாது. ஏன்னா உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதை மற்றவங்கள்ட்ட வந்து நிரூபித்து தான் காட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்கள் திறமையின் மீது நம்பிக்கை வச்சு நீங்கள் எப்போதும் செய்கிற மாதிரி வேலைகளை செய்துட்டு வாங்க. வேலையினுடைய தரம் முக்கியம் அப்படிங்கிறத வந்து நினைவில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ வேலை செய்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அந்த வேலையை எவ்வளவு சரியாக செய்திருக்கோம், எவ்வளோ திருப்தியாக செஞ்சு முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால் அதில் வந்து கவனம் செலுத்துங்க. தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கெலாம் வந்து முன்னாடி வந்து பாதிப்புகளானது இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ அதெல்லாம் இருக்காது. நீங்கள் இந்த பின்னடைவுகளை எல்லாம் வந்து தகர்த்துட்டு முன்னாடி வரப்போகிறீங்க. தற்போதைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலையை நீங்கள் தக்க வச்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை செய்யுங்க, நல்லதே நடக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாதியில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்க போகுது. எல்லாமே சாதகமாக தானே இருக்குது அப்படின்றதுக்காக நிதியும் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நிதி ரீதியாக இந்த அக்டோபர் வந்து உங்களுக்கு ஏற்ற இறக்கமாக தான் இருக்க போகுது. வருமானம் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருந்தாலுமே கூட, திருப்திகரமாக இருந்தாலுமே கூட, அந்த வருமானத்துக்கு ஏற்ற அளவுக்கு உங்ககிட்ட செலவும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் கையில் எதுவும் தங்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு மீனராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் ஆடம்பர செலவுகளை எல்லாம் கட்டுப்படுத்திக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. தேவையில்லாத பொருட்களை வாங்குறத முதல்ல வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. கடன் கொடுக்கறதோ அல்லது கடன் வாங்குறதையோ இதையும் வந்து நீங்கள் தவிர்க்க பார்க்கலாம். இது எல்லாமே தாண்டி சிறு சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் அந்த சேமிப்பை அடையிறதுக்கு நீங்கள் ஒரு இலக்கை நிர்ணயித்துட்டு வாரம் வாரம் கரெக்டாக அதை வந்து செலுத்திட்டு சேமிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா பின்னாடி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குடும்பத்தார் மூலமாக நிதி செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் சொல்லி வைங்க, செலவு அதிகமாக இருக்குது, அதிகமாக செலவு செய்ய வேண்டாம் அப்படின்னு. குடும்ப உறவுகளும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதனால் அமைதி, மகிழ்ச்சி எல்லாம் கிடைக்கும். உடன் பிறந்தவங்களோடு இருக்கக்கூடிய உறவு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். ஸோ அவங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மாதத்தினுடைய முதல் பகுதி கொஞ்சம் பதற்றத்தோடு இருந்தாலுமே கூட, சலசலப்போடு இருந்தாலுமே கூட பின்னாடி வந்து நல்லா இருக்குது. இந்த முன்னாடி இவ்வளோ பிரச்சனையும் சலசலப்பும் இருக்குது அப்படின்றதுக்காக அனாவசியமான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. பேச்சில் நிதானத்தை வந்து கடைபிடிச்சிக்கோங்க. மாமியார் வழி உறவுகள் மூலமாக நிறைய சண்டைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மீனராசிக்காரங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
காதலை வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாதத்தினுடைய பிற்பாதி ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த டைமில் வந்து முயற்சி பண்ணுங்கள். இப்போதைக்கு அதை எதையுமே வந்து சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. கல்வி மற்றும் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஏன்னா ஆரோக்கியம் நல்லா இருந்தால் தான் எல்லாத்தையும் செய்ய முடியும். ஸோ நேரத்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ப்ரெஷர் வந்து எடுத்துக்காதீங்க. அதிகமான மன அழுத்தத்தை வச்சுக்காதீங்க. உடல் நலத்தை வந்து இதெல்லாம் வந்து பாதிப்படைய செய்யும். ஸோ அதனால் கரெக்டாக சாப்பிடுங்க, சரியாக தூங்குங்க, உங்களுக்கு முடிஞ்ச வேலைகளை செய்யுங்க. அளவுக்கு அதிகமான வேலைகளை வந்து எடுத்துக்காதீங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக தலைவலி வருது, வயிற்று வலி வருது, இதெல்லாம் வந்து வரும். ஸோ அப்படி ஒரு வேளை உங்களுக்கு தொடர்ந்து இதெல்லாம் வந்து இருந்துகிட்ருக்கு அப்படின்னா அதெல்லாம் அலட்சியப்படுத்திக்காதீங்க. முறையான மருத்துவத்தை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி நல்லா உங்களை பார்த்துக்கோங்க. நீங்கள் நல்லா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் தான் நம்ம எல்லா விஷயத்தையுமே வந்து பார்க்கணும். முதல்ல நம்ம நல்லா இருக்கணும், அப்புறம் தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இந்த விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க. அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் கல்வியில் அக்கறை எடுத்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த இலக்கை வந்து கண்டிப்பாக அடைய முடியும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தான் கிடைக்க இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இன்னுமே நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் இருக்கும். அதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படாமல் வந்து தடுக்க முடியும். பொதுவாக மீனராசிக்காரங்க குரு பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவங்க. நீங்கள் இந்த காலகட்டங்களில் வியாழக்கிழமைகளில் குரு பகவான வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் வழிபாடு செய்கிறத விட வாரத்துக்கு ஒரு நாள் வியாழக்கிழமையை பார்த்துக்குங்க. வியாழக்கிழமை வந்து குருவுக்கு உரிய நாள். அந்த நாளில் நீங்கள் குரு பகவானை போய் கோவிலில் வழிபாடு செய்யலாம், இல்லை வீட்டில் பூஜைகள்லாம் வந்து செய்யலாங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆலயத்துக்கு போகிறது நல்லது. ஏன்னா அங்கே போனீங்கன்னா உங்களுடைய மனசுக்கு அமைதி கிடைக்கும். கொஞ்சம் நேரம் நீங்கள் இறை வழிபாடு செய்வீங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை இறைவனிடம் வந்து வச்சுட்டு வரும் பொழுது அது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றங்கள் கொடுக்கும். கண்டிப்பாக இது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஏதாவது ஒரு கோவில்களில் உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு இந்த மாதிரி பருப்பு வகைகளை வாங்கி நீங்கள் தானம் செய்யலாம். அதுவும் வந்து ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். இது எல்லாத்த விட இன்னும் சிறப்பான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறது. இந்த ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது யார் அப்படின்லாம் பாரபட்சம்லாம் கிடையாதுங்க. யாராக வேணாலும் இருக்கலாம். உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. எல்லா பிரச்சனைகளை விட நீங்கள் நல்லா இருக்கணும், நிறைய மாற்றங்கள் வரணும், முன்னேற்றங்கள் வரணும், பிரச்சனைகள் இல்லாமல் வந்து அதனுடைய தாக்கத்தை குறைக்க விரும்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யாராவது ஒருத்தருக்காவது தான தர்மங்கள் செய்யுங்க. அதாவது உணவு தானம் செய்கிறது ரொம்ப நல்லது. பசியால் வாடக்கூடியவங்களுக்கு, வீட்டுக்கு வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் நீங்கள் சாப்பாடு போட்டு அனுப்புங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது.
உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய தரித்திரத்தை வந்து போக்கி கொடுக்கும். அதுவும் தினந்தோறும் செய்ய முடிஞ்சால் கண்டிப்பாக செய்யுங்க, அது இன்னும் நல்ல பலன்களை கொடுக்கும். ஏழரை சனி நடந்துட்டுருக்கு அப்படின்றதுனால இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் நீங்கள் செய்கிறது உங்களுக்கு கர்ம வினைகளினுடைய தாக்கத்தை வந்து குறைச்சி கொடுக்கும். ஸோ சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் வந்து குறைக்க செய்யும். கண்டிப்பாக இந்த எளிமையான விஷயத்தை மட்டும் மீனராசி நேயர்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த வீடியோ பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் பார்த்துருப்பீங்க. கூடவே என்ன பரிகாரம் செஞ்சால் இந்த நாட்கள் நீங்கள் எளிமையாக கடந்து வரலாம் அப்படின்றதையும் பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.